ஃப்ரெண்ட்ஸ், ஆவணி மாத பௌர்ணமிக்கு பிறகு வரும் பிரதமை திதி துவங்கி அமாவாசை வரையிலான பதினைந்து நாட்கள் மகாலயபட்சம் என குறிப்பிடப்படுகிறது. இந்த வருஷம் செப்டம்பர் எட்டாம் தேதி திங்கட்கிழமை, அதாவது நாளை மகாலயபட்சம் ஆரம்பமாகிறது. செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மகாலய அமாவாசை வருகிறது. மகாலயபட்சம் செய்யாதவனுக்கு மங்களம் உண்டாகாது என்பது பழமொழி. நாம இந்த உலகத்திற்கு வர்றதுக்கு முக்கிய காரணமாக இருந்த நம் முன்னோர்களை ஒருபோதும் மறக்க கூடாது. நமது வாழ்நாளில் அவசியம் செய்ய வேண்டிய கடமைகளில் ஒன்று பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்கள். இந்த கடமையில் தவறினால் முன்னோர்களின் கோபத்துக்கு ஆளாக நேரிடும். மேலும் மகாலயபட்ச காலத்தில் ராமேஸ்வரம், தனுஷ்கோடி, வேதாரண்யம், கன்னியாகுமரி, கோடியக்கரை, காவிரி ஆறு போன்ற புனித ஸ்தலங்களில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்தால் நம் வம்சம் வாழையடி வாழையாக தலை தோங்குவதோடு பித்ருக்களின் ஆசையால் மன நிம்மதியும் வாழ்க்கையில் வளமும் வந்து சேரும். அமாவாசை தர்ப்பணத்தை பொறுத்தவரை மாதம் மாதம் வரும் அமாவாசையில் தை அமாவாசை, ஆடி அமாவாசை ஆகியவற்றை விட புரட்டாசி மாதத்தில் வரும் மகாலய அமாவாசை மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. மகாலயபட்ச காலத்தில் பிரதமை துவங்கி அமாவாசை வரை தினமும் தர்ப்பணம் செய்வது நல்லது. அவ்வாறு இயலவில்லை என்றால் சில குறிப்பிட்ட திதிகளில் மட்டுமாவது செய்ய வேண்டும். இந்த மகாலயபட்ச அமாவாசை காலகட்டம் எப்பேற்பட்ட பித்ரு சாபத்தையும் நீக்கவல்லது. பித்ருக்களுக்கு தர்ப்பணம் எந்த காலகட்டத்தோடு செய்ய வேண்டும் அப்படின்னா, காலை நேரம் சூரியன் உதயமாகிற காலகட்டம் ரொம்ப விசேஷம். வீட்டுக்கு வந்து பித்ருக்களுடைய படம் வைத்து அகல் தீபத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி அவர்களுக்கு பிடித்த பொருட்களை எல்லாம் வைத்து தீபாராதனை காண்பித்து முறையாக வணங்கி முதல் உணவை காக்கைக்கும் இரண்டாவது உணவை அந்த ஊரில் ஏழ்மை நிலையில் இருப்பவருக்கும் கொடுத்துவிட்டு பின் குடும்பத்தில் இருப்பவர்கள் சாப்பிட வேண்டும். மகாலயபட்சம் காலத்துல பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை கொடுப்பது, நாய்கள் காகங்கள் ஆகியவற்றிற்கு உணவளிப்பது சிறந்தது. பதினைந்து நாட்கள் தொடர்ந்து தர்ப்பணம் செய்ய முடியாதவர்கள் கூட மகாபரணி அன்று மட்டுமாவது எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் செய்தால் புண்ணிய பலன்கள் நிச்சயமாக கிட்டும். பித்ரு வழிபாட்டிற்கு உகந்த நாளான மகாலயபட்சத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். நெக்ஸ்ட் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தோட நான் உங்களை சந்திக்கிற வரைக்கும் tata, bye bye, take care.